தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் Tamil Cinema Rasanai சேனல். கோலிவுட்டின் அனைத்து ஹாட் செய்திகள், லேட்டஸ்ட் அப்டேட்கள், பாக்ஸ் ஆஃபீஸ் நிலவரங்கள் மற்றும் திரைப்பட விமர்சனங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சரியான இடத்திற்கு தான் வந்துள்ளீர்கள். வாங்க சினிமா உலகில் ஒரு பயணம் போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். அவர் மும்பைக்கு வரும்பொழுது நரேஷன். லோகேஷ் கனகராஜ் உடனான படம் குறித்து அமீர்கான் வாங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அமீர்கான் நடிப்பில் இந்த ஆண்டு சித்தாரா ஜமீன் பர் திரைப்படம் திரைக்கு வந்திருந்தது. அப்படத்தை தொடர்ந்து பாலிவுட் இயக்குனர் ராஜ்குமார் ஹிரானியின் இயக்கத்தில் ஒரு பயோபிக் படத்தில் நடிக்கவிருப்பதாகவும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்கவிருப்பதாகவும் பேச்சுக்கள் கடந்த சில மாதங்களாகவே இருந்து வருகின்றன. ரசிகர்களும் இப்படத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக காத்திருக்கின்றனர். சித்தாரா ஜமீன் பர் படத்தின் ப்ரொமோஷனின் சமயத்தில் அமீர்கான் வருடத்திற்கு ஒரு படமாவது கொடுப்பதற்கு முயற்சி செய்வதாக கூறியிருந்தார். சமீபத்தில் இந்துஸ்தான் டைம்ஸ் ஊடகம் நடத்திய லீடர்ஷிப் சம்மிட்டில் கலந்து கொண்ட அமீர்கான் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிக்கும் திரைப்படம் தொடர்பாகவும் கூறியிருக்கிறார். அங்கு பேசிய அமீர்கான், ஒரு வருடத்திற்கு ஒரு படமாவது கண்டிப்பாக கொடுக்க வேண்டும், அதுதான் என்னுடைய நோக்கம் என்றும், சொல்லப்போனால் என்னுடைய எமோஷனலும் அதுதான். ஆம், நான் ஒரு வருடத்திற்கு ஒரு படம் கொடுப்பேன் என சொல்லியிருந்தேன். அதை செய்வதற்கு நிச்சயமாக முயற்சியும் செய்வேன். இந்த விஷயம் எனக்கு பிடிக்கும் கதையை சார்ந்தது. எனக்கு ஒரு கதை பிடிக்கவில்லை என்றால் அதில் நான் நடிக்க மாட்டேன். லோகேஷ் கனகராஜும் நானும் சந்திக்க வேண்டும். கடந்த மாதம் நாங்கள் பேசினோம். அவர் மும்பைக்கு வரும்பொழுது கதைக்கான நரேஷன் வைத்துக் கொள்ளலாம் என சொல்லியிருக்கிறார். அத்திரைப்படமும் நடப்பதற்கான திட்டத்தில்தான் இருக்கிறது என்று அமீர்கான் கூறியிருக்கிறார். சூர்யாவின் 47வது படம் பூஜையுடன் தொடங்கியது. வாங்க நியூஸ்குள்ள போகலாம். நடிகர் சூர்யா இயக்குனர் ஜித்து மாதவன் இயக்கும் புதிய படத்தில் நடிக்கப் போகிறார். ரெட்ரோ படத்தை தொடர்ந்து சூர்யா தற்போது கருப்பு என்ற படத்தில் நடித்து வருகிறார். ஆர்ஜே பாலாஜி இயக்கும் இந்த படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறார். இதையடுத்து சூர்யா நடிக்கும் புதிய படத்தின் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. மலையாளத்தில் ஆவேசம் படத்தை இயக்கி கவனம் ஈர்த்த ஜித்து மாதவன் இயக்கும் புதிய படத்தில் சூர்யா நடிக்கப் போகிறார். இது அவரது 47வது படமாகும்.
புதிய படத்தின் படப்பிடிப்பு பூஜையுடன் நேற்று சென்னையில் தொடங்கியது. இதில் சூர்யாவுக்கு ஜோடியாக நஸ்ரியா நடிக்கிறார். திருமணம் என்னும் நிக்கா படத்திற்கு பிறகு, அதாவது கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளுக்கு பிறகு நடிகர் நஸ்ரியா நடிக்கும் தமிழ் படம் இதுவாகும். மேலும் நஸ்லன், ஜான் விஜய், ஆனந்த்ராஜ் உள்ளிட்டோரும் படத்தில் நடிக்கிறார்கள். இந்த படத்தை டகரம் ஸ்டுடியோ சார்பில் ஜோதிகா தயாரிக்கிறார். இந்த படத்தை இளைஞர்கள் கொண்டாடும் சிறந்த பொழுதுபோக்கு படமாக உருவாக்க திட்டமிட்டுள்ளனர். சூர்யாவை இதுவரை பார்க்காத எனர்ஜி மிக்க கதாபாத்திரத்தில் ரசிகர்கள் பார்ப்பது உறுதி என்று படக்குழுவினர் தெரிவிக்கிறார்கள். இந்த புதிய படத்தின் இதர அப்டேட்கள் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனுஷ் 54வது படத்தின் படப்பிடிப்பு நிறைவு செய்த சுராஜ் வெஞ்சாரமூடு. வாங்க நியூஸ்குள்ளே போகலாம். நடிகர் தனுஷ் தற்போது போர் தொழில் பட இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் நடித்து வருகிறார். இது தனுஷின் 54வது படமாக உருவாகிறது. வேல்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைக்கிறார். கதாநாயகியாக மலையாள நடிகை மமிதா பைஜு நடிக்கிறார். கே.எஸ். ரவிக்குமார், கருணாஸ், பிருத்திவி பாண்டியராஜ் மற்றும் மலையாள நடிகர்கள் ஜெயராம், சுராஜ் வெஞ்சராமூடு ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கின்றனர். கடந்த 3 மாதங்களாக இந்த படப்பிடிப்பு சென்னை, ராமநாதபுரம், திண்டுக்கல் போன்ற பகுதிகளில் படமாக்கி வருகின்றனர். 100 நாட்களுக்கு மேல் இதன் படப்பிடிப்பு கடந்துள்ளது. இன்னும் 2 வாரங்கள் படப்பிடிப்பு மட்டுமே மீதம் உள்ளது என்கிறார்கள். இந்த நிலையில் இந்த படத்தின் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார் சுராஜ் வெஞ்சராமூடு. அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளின் படப்பிடிப்பை நிறைவு செய்துள்ளதாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனுஷ் மற்றும் இயக்குனருடன் அவர் எடுத்துக்கொண்ட போட்டோவுடன் அறிவித்துள்ளார். ஜி.வி. பிரகாஷின் ஹாப்பி ராஜ் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்ட துல்கர் சல்மான். ஜி.வி. பிரகாஷ் நடிக்கும் புதிய படம் ஹாப்பி ராஜ். மியான்ஸ் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்தின் டைட்டில் போஸ்டர் நேற்று முன்தினம் வெளியானது. இந்த நிலையில் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை நேற்று மாலை நடிகர் துல்கர் சல்மான் வெளியிட்டார். பிரதீப் ரங்கநாதன் இயக்கி நடித்த லவ் டுடே படத்தின் உதவி இயக்குனரான பணியாற்றிய மரியா ராஜன் இளஞ்செழியன் என்பவர் இந்த படத்தை இயக்குகிறார். அதோடு காதல் தேசம் அப்பாஸ் ஒரு முக்கிய வேடத்திலும் நடிக்கிறார். ஜஸ்டின் பிரபாகரன் இசையமைக்கும் இந்த ஹாப்பி ராஜ் படம் காதல் கதையில் உருவாகிறது.
அனுபமாவின் லாக்டவுன் புதிய வெளியீட்டு தேதி அறிவிப்பு. பிரேமம் திரைப்படம் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை அனுபமா பரமேஸ்வரன். இப்படத்தின் வெற்றியின் மூலம் தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் நடிக்க துவங்கினார். இவரின் நடிப்பில் வெளியான Karthikeya 2, 18 pages, Tillu square, Dragon ஆகிய படங்கள் வசூல் ரீதியாக பெரிய வெற்றியை பெற்றது. இறுதியாக இயக்குனர் மாரி செல்வராஜின் பைசன் திரைப்படத்திலும் நடித்திருந்தார். இப்படத்தில் இவரின் நடிப்பு கவனம் பெற்றது. இதனிடையே லைகா நிறுவனம் தயாரிப்பில் அனுபமா பரமேஸ்வரன் நடித்துள்ளார். இப்படத்துக்கு லாக்டவுன் என்று பெயரிடப்பட்டிருந்தது. இந்த திரைப்படம் டிசம்பர் 5ஆம் தேதி திரைக்கு வரும் என்று முன்னதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் சென்ற வாரத்தில் பெய்த கனமழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் லாக்டவுன் திரைப்படம் வரும் டிசம்பர் 12ஆம் தேதி வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. AR Jeeva இயக்கத்தில் உருவான இப்படத்துக்கு NR Raghunathan மற்றும் சித்தார்த் விபியின் இசையமைத்துள்ளனர். இதில் நடிகர் சார்லி, நிரோஷமா, சஞ்சீவ் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். சரி நண்பர்களே, இந்த வீடியோவின் கடைசி பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த வீடியோவின் விமர்சனத்தை பற்றி உங்கள் கருத்துக்களை கேட்க நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஒரு முக்கிய குறிப்பு, இந்த வீடியோவின் ஏதேனும் தவறுகள் இருந்தாலோ அல்லது நான் எதையாவது தவறாக சொல்லி இருந்தாலோ மன்னிக்கவும். நாங்கள் இன்னும் வளர்ந்து வரும் சேனல் தான். உங்கள் ஆதரவுடன் அடுத்த வீடியோக்களில் அந்த தவறுகளை திருத்திக் கொண்டு இன்னும் ஒரு குவாலிட்டி கண்டென்ட் உங்களுக்கு வழங்க முயற்சிக்கிறோம். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் எங்கள் Tamil Cinema Rasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.